GnaniBrundavanar, GnaniBrundavanar, GnaniBrundavanar. ஐயா, என் பேர் மாரியப்பன், மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன். நான் வரத்துக்கு முன்னே எனக்கு பல தடங்கல்கள். பாஸ்போர்ட் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. 6 மாதம் வேணுமா, 3ஆம் மாதம் முடியுது, விசா கிடைக்கல. பட் எல்லாத்தையும் ஐயாவோட பேர் சொல்லி அற்புதங்கள் நடந்தது. இங்கே வந்த பிறகு நடந்தது எல்லாமே அற்புதம்தான். எனக்கு எப்பயுமே எல்லாமே கடவுள்னா ஏன் கடவுள் அப்படின்ற கேள்வி சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது, இது வரைக்கும் இருக்குது. ஆனால் ஐயாவின் சித்தர்களோட மார்க்கத்தில், அதுவும் ஞான மார்க்கம் ஐயா சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே வந்த பிறகு நிறைய கேள்விகள் இருந்தாலும் ஐயாவோட நிகழ்ச்சிக்கு பிறகு ஒரு கேள்வியும் இல்லை, எல்லா கேள்விக்கும் ஐயா நிகழ்ச்சியில் பதில் சொல்லிட்டீங்க. ஐயா, ஒரு வேண்டுகோள், இது மலேசியாவுக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கணும். பணிவோடு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றிங்க ஐயா, நன்றி.
அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏகஜோதியாம் இறைவனின் திருவருட்கருணையினாலும் சர்வலோக சித்தர்களின் ஆசீர்வாதத்தினாலும் குருநாதர் போகரப்பா அவர்களின் அருளினாலும் மீண்டும் உங்களுக்கு தியான நிகழ்ச்சியினை துவங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள்.
நேற்று ஆரம்பித்த நிகழ்ச்சி நல்லபடியாக நம்ம என்ன கொடுக்கணும்னு நினச்சோமோ அதை நல்லபடியாக கொடுத்துருக்கோம்னு நம்புகிறேன். இப்போ காலையில் பண்ணது ஒரு அற்புதமான ஒரு விஷயம், சத்ரு சம்ஹாரம். இப்போ இந்த சத்ரு சம்ஹாரத்தில் ஓப்பனாக இருக்கிற சில விஷயந்தான் இங்கே என்னால் சொல்ல முடிஞ்சுச்சு. சூட்சமத்தில் சில விஷயம் பண்ணது என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் கோபத்தில் யாரையாச்சும் நினச்சி சொல்லிவிட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கை வீணாக போயிடும். அதனால் சில விஷயங்களை வந்து சொல்ல முடியாது, புரியுதா? அதனால் எதை எப்போ கொடுக்கணும்னு தெரியும். சில விஷயங்களை அதனால தான் சூக்ஷமமாக வச்சுருக்கோம். பட் இன்றைக்கி மதியம் மலையிலே கேள்வி பதில் கொடுக்கணும்னு முடிவு பண்ணோம், நல்லபடியாக கொடுத்தோம். அதோடு அங்கே ஒரு சிறு தியானத்தை கொடுத்தோம். இப்போ இந்த செக்ஷன் குபேரன். இப்போ குபேரனை பற்றி அதிகமாக நம்ம பேசியிருக்கோம். குபேரன்கிறவர் யார் அப்படின்னா ஒரு யட்சன். 64 யக்ஷர்கள் இருக்காங்க. குபேரன்கிறது சைவ மதத்தோட கடவுள் கிடையாது. அவர் எந்த மதத்தோட தெய்வம்னா, இந்த மார்வாடிலாம் இருக்காங்கல்ல, ஜெயின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஜெயின மதத்தோட சாமி தான் குபேரன். அதில் இருக்கக்கூடிய ஒரு யக்ஷன் அவர் தான் குபேரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குபேரன் ஒரு மனிதனை வாழ்த்தும் போது கூட நல்லா குபேர சம்பத்தோடு இருங்க அப்படின்னு வாழ்த்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த குபேர சம்பத்து அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். இந்த குபேரன்கிறவன் ஒரு எச்சன்கிறதுனால யார் கூப்பிட்டாலும் அவர் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவார், இம்மீடியட்டாக வருவார். வந்து நல்ல ஒரு விஷயங்களை வந்து அவர் வந்து கொடுப்பார். நல்ல அருள் செல்வத்தை பொருள் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் தான் அவர். அவரோட அருளினால் அவர் உங்களுக்கு பொருட்செல்வத்தை கொடுப்பார். இப்போ அந்த குபேரனை நம்ம வசம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னோன்னா நம்மளுக்கு இடர்பாடு இல்லாமல் ஃபினான்ஸ் வந்து நம்ம போய் கடன் வாங்கணுங்கிற அவசியம் இல்லாமல் போயிடும். முதல்ல அடிப்படையாக, ஐயா நான் கடனை வாங்கி உடனே வாங்கி என் வாழ்க்கையை கடத்திக்கிட்டு இருக்கேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனால் காசு பணம் கையில் நிற்க மாட்டேங்குது, மாத கடைசியானால் ஒரு கமிட்மெண்ட்ஸுக்கு போய் கடனை வாங்குகிறேன், இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த குபேர மந்திரம் ஒழுங்காக சித்தியானா அவன் போய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வராது. அவனுக்கு எப்படியோ ஒரு ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும். இது வந்து ஆரம்ப நிலை. ஆரம்பத்தில் ஓரளவுக்கு பிடிச்சானாலே இந்த நிலை வந்துடும். இதற்கு அப்புறம் அந்த நல்ல ஒரு நல்ல நிலையிலேயே இருக்கோங்க ஐயா, நாங்கள்லாம் எங்களுக்கு ஒன்றும் பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு மென்மேலும் கொடுக்க ஆரம்பிக்கிறவர் தான் இந்த குபேரன். இந்த குபேரனை வந்து நம்ம எல்லாரும் செஞ்சுக்கலாம், இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்லலாம், பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனால் சொர்ணாகர்ஷ்ண பைரவருக்கு பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது.
இருந்தாலும் இந்த உலக மக்களுக்கு நம்ம சொல்லணுங்கிறதுக்காக தான் அதை கொடுத்தோம். அது எந்த அளவுக்கு மக்கள் கடைபிடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து சிவபெருமான். நான் காலையிலேயே சொன்னேன், சிவபெருமான் அப்படிங்கிறவர் நம்மக்கிட்ட வரணும்னா அதுக்கு ரொம்ப ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு உருக்கம் வேணும். 63 நாயன்மார்கள் புராணத்தை பார்த்தாலே நீங்கள் முடிவு பண்ணிடலாம். உடம்புல உசுரை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாத்தையும் எடுத்துருவார். அந்த உசுரையும் நீங்கள் எப்போ மாய்க்கலான்னு துணிறீங்களோ அப்போ தான் வந்து தடுத்து நிறுத்தி உங்களை தடுத்தாட்கொள்வார். உங்கள் மரணத்தை நீங்களே இதுக்கு மேலே வாழ முடியல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போய் என்னைக்கு எந்த நொடியில் வரீங்களோ அந்த நொடி பொழுதே உங்களை தடுத்தாட்கொள்வது ஈசனின் லீலையாக நம்ம சிவபுராணமும் மற்றும் நம்மளோட பெரிய புராணத்தில் சொல்லியிருக்காங்க. 63 நாயன்மார்களோட கதையில் நம்ம பார்க்குறோம். கண்ணப்ப நாயனார் ஒரு கண்ணை பிடுங்கி வைக்கிற வரைக்கும் சும்மா தான் இருந்தார். ரெண்டாவது கண்ணையும் பிடுங்குற ட்ரை பண்ணும்போது தான் அந்த தடுத்தாள் கொண்டார். முதல் கண்ணை பிடுங்கிறதுக்கு முன்னாடியே டப்புன்னு பிடிச்சி நிறுத்தலை. அப்போ அந்த அம்சத்திலிருந்து வெளிப்பட்டது தான் பைரவ அம்சம். அது வெளிப்பட்டு அது சொர்ணாகர்ஷண பைரவராக சித்தர்களால் ஆவாகனம் பண்ணப்பட்டு அவர் ஐயா நீ சொர்ணாகர்ஷண பைரவராக அருள் புரின்னு அவர்கிட்ட வேண்டி அவர் அப்புறம் அருள் புரிய ஆரம்பித்தார். அதனால் அவருக்குன்னு ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் ஸ்ரத்தை இருக்கணும். பட் குபேரனுக்கு அந்த ஸ்ரத்தை ஒன்றும் பெருசாக தேவையில்லை. இப்போ ஆரம்பத்தில் இன்றைக்கி வந்து நம்ம குபேர மந்திரத்தை செய்வோம். நான் ஈவினிங்கே சொர்ணாகர்ஷண பைரவர் கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வேறு 4 மணிக்கு தான் சாப்பிட்ருக்கீங்க. ஒரே மூச்சில் சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரம் சொல்லுங்கன்னா அவ்வளோதான், அப்படியே படுத்துருவீங்க. சரி, குபேர மந்திரம் பார்த்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும் அப்படின்னு தான் சரி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்கோம். இப்போது குபேர மந்திரம் செய்யணும். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் இந்த குபேர மந்திரத்தை அனுதினமும் காலையில் 108, மாலையில் 108 ஜபம் பண்ணுங்க. ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு, ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சு, நல்லா குளிச்சு முழுவிட்டு, நல்ல வாசனை திரவியங்கள் உடம்புல போட்டுக்கிட்டு பண்ணுங்க. முடிந்தா ஒரு செவ்வாழை பழம் வாங்கி வைங்க. இந்த பூஜையில் செவ்வாழை பழத்தை வாங்கி வச்சு அந்த பழத்தை சாப்பிடுங்க. முடிச்சிட்டு பூஜைலாம் முடிச்சுக்கிட்டு அப்போ உங்களுக்கு அதிசீக்கிரம் வந்து இந்த குபேர சம்பத்து வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போகக்கூடிய இலக்கு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு தேவை இப்பொழுது குபேர சம்பத்து. இந்த குபேர சம்பத்து ஒரு மனிதனுக்கு வந்துட்டாலே மனசில் ஒரு தைரியம் வந்துடும். ஒரு மனிதனுக்கு கையில் காசு பணம் வந்துட்டாலே அவனை மீறி ஒரு அவனுக்கு மனோ துணிச்சல் வரும் முதல்ல. அப்புறம் உடலை சரி பண்ணுறதுங்கிறது நாங்கள் ஒரு மருத்துவராக இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஈஸி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிக்கலாம் எதுவாக இருந்தாலும். ஆனால் நீங்கள் குபேர சம்பத்தை அடைஞ்சிங்கனாலே உங்களது பாதி மனோநோய் வந்து போயிடும்.
நீங்கள் எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைன்னு ஒரு ரூட் கிராஸ் எல்லாம் எடுத்து அப்படியே அலசி ஆராய்ஞ்சி பார்த்தோம். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை எங்கே போய் எங்கே சுற்றி வந்தாலும் இந்த காசு பணத்தில் தான் வந்து நிற்கும் கடைசியாக. ஒரு நல்லது கெட்டது போகணும், ஒரு இடத்த போய் பார்க்கணும், நம்ம போகணும். அதாவது நமக்குள்ளார தான் எல்லாம் இருக்குது. ஆனால் இறைவனோட அற்புதம், இறைவனோட அற்புத கொடை இமய முதல் குமரி வரை பாருங்க. உலகத்திலேயே நம்ம பாரத தேசம்தான் ரொம்ப அற்புதமான தேசம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஹைட்டான ஒரு மலை எங்கே இருக்குது? இமயமலையில் தான் இருக்குது. எவரெஸ்ட் சிகரம் தான் இருக்கிறதுலே ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து அப்படியே வந்தோம் அப்படின்னா கடைசியாக கன்னியாகுமரி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? கீழே இருக்கோம். இது சீதோஷ்ண நிலை. எப்படியாப்பட்ட சீதோஷ்ண நிலை? இது சமதள பூமி, நம்ம வாழ்கிற பூமி. இங்கே எல்லா பருவ காலங்களும் கரெக்டாக இருக்குது. எல்லா பருவ காலங்களும் நம்மளுக்கு தான் கரெக்டாக இருக்குது. ஆனால் நாம் இமயமலை போய் பார்க்கலாம். எப்படி நாம் நம்ம மூலாதாரத்திலிருந்து சகஸ்கரம் வரைக்கும் போகணும்னு விருப்பப்படுறோமோ அது மாதிரி அங்கேயும் போகணும். இதை அனுபவிக்கிறதுக்கு நம்மளோட யோக சாதனை. ஆனால் அங்கெல்லாம் போயிட்டு வரணும்னா கண்டிப்பாக பொருள் வேண்டும். பொருள் இல்லைன்னா கஷ்டப்பட்டு வருவீங்க. அதனால் என்னால் உங்களுக்கு பல விஷயங்களை என்னால் ஓப்பனாக டிக்ளேர் பண்ண முடியல. கோடான கோடீஸ்வரனா போங்க, அதுக்கு தான் குபேரன். முதல்ல நம்ம பிறந்திருக்கோம், நம்மளுக்கு இதெல்லாம் விருப்பம், நம்ம அனுபவிக்கணும். சில விஷயத்தை தனியாக அனுபவிக்கணும், சில விஷயத்தை குடும்பத்தோடு அனுபவிக்கணும். சில விஷயம் மனைவி மக்கள் எல்லாரையுமே அழைச்சிட்டு போய் அந்த அனுபவத்தையும் கொடுக்கணும். சில விஷயம் நம்ம தனியாக போய் சில அனுபவத்தையும் அனுபவிச்சுக்கணும். ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு பொருள் ஆதாரம் வேணும். எப்படி வச்சிருக்கான்? பொருள் ஆதாரம். ஆதாரம் எதுக்கு? நாம் ஒரு சில விஷயம் செய்யணும்னா ஆதாரம் வேணும், பொருள் ஆதாரம் வேணும். அப்போ அந்த பொருளை வரவழைக்கிறதுக்கு தான் அந்த குபேரன். இப்போ ஒரு நல்லது தான், நல்ல இடம் தான் காசி. காசியில் போய் இறைவனை பார்க்க போகிறோமா? இல்லை. இங்கே உட்காந்து கண்ணை மூடி குபேரனை பார்த்தரலாம். காசியில் தான் போய் பார்க்கணும், காசியில் போய் முழுகி தான் பைரவரை பார்க்கணும்னு இல்லை. அதையும் பாருங்க. அப்படியும் ஒரு விஷயம் இருக்குல்ல இந்த பூலோகத்தில். பார்த்தா என்ன? ஏன் அந்த ஆசையை மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு நிராசையை ஏன் போறீங்க? பனிலிங்கம்னு ஒன்று சொல்கிறானா, அது சிவனோ சிவன் இல்லையோ லிங்கம் மாதிரி அது இருக்குதோ, போய் பார்த்துடணும். போய் பார்க்குறவன்லாம் என்ன அப்புறம் என்ன முட்டாளா போகிறான்லாம் இத்தனை பேர். அப்போ அவனால் முடியுது, நம்மளால் முடியலன்னா நம்ம பிச்சைக்காரனா இல்லை லட்சாதிபதியா?
நம்மள்கிட்ட இருக்குங்கய்யா, இருந்தாலும் மனோவியல் நிலையில் பிச்சைக்காரனாக வாழ்கிறோம். மாற்றுங்க. ரிச் பீப்புள்ஸ் யார் ஒருவன் ஞானம் அடைய முடியும்னா, ஒன்று மிக ரிச்சான எண்ண நிலை, மிக ரிச்சான மனோநிலை இருக்கிறவன் தான் ஞானத்தை அடைய முடியும். இல்லைன்னா டோட்டலி எல்லாத்தையும் இழந்து பரதேசி ஆயிடணும். ஒன்று, இந்த வாழ்க்கையிலேயே ரிச்சான ஒரு மென்டாலிட்டியை எடுத்துகிட்டு போய் அதற்குண்டான விஷயங்களை எல்லாம் உருவாக்கி நம்ம குபேர மந்திரம், சொர்ணாகர்ஷ்ண பைரவர் மந்திரம் எல்லாத்தையும் ஏற்றி பிடிச்சி வச்சு நம்ம அளப்பெரிய செல்வத்தை குவிச்சு அதில் ஒரு நிறைவு வந்துடுச்சு. இனிமேல் எனக்கு ஃபினான்சியல் நீட்ஸ் இல்லை, போ தூக்கி போட்டாச்சு. நான் பட்டியே காசியில் போய் உட்காந்தோன்னா எனக்கு எந்த கமிட்மெண்ட்ஸும் கிடையாது. ஒரு 3 நாள் நிம்மதியாக போய் உட்காந்து நிம்மதியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவேன். இல்லையா குடும்பத்தை திறந்து, மனைவி மக்களை திறந்து, எல்லாத்தையும் திறந்து பரதேசியாக போயிடும். அன்னைக்கு உனக்கு கமிட்மெண்ட்ஸ் கிடையாது. எவனோ ஒருத்தவன் பிச்சை எடுத்தீங்கன்னா சோறு போடுவான். பிச்சை கூட இருக்க வேணாம். இறைவன்கிட்ட பிச்சை கேட்டுட்டு நீங்கள் எப்படியே நடந்து போனீங்கன்னா எவனோ ஒருத்தவன் கூப்பிட்டு ஐயா கொஞ்சம் சாப்பிடுங்க ஏன்னா அவன் வந்து கைண்டாக கொடுப்பான். உண்மையான பரதேசி போய் பிச்சைலாம் எடுக்க வேணாம். அவன் பட்டியே சதா சர்வகாலமும் ஈசனை நினைத்து கொண்டு போயிட்டே இருந்தான்னு வச்சுங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் ஈசன் படியளப்பான். அவன் போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். புரியுதா? அப்போ ஒன்று பியாண்டை பிடிச்சிடணும். ரிச் பீப்புள் ஆகிடுங்க. இப்போ நீங்களாம் வந்து புவர் பீப்புளோ பெக்கர்ஸோ கிடையாது. பட் ஃபிசிக்கலி நீங்கள் எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு middle class, upper middle class, high class லெவலில் இருக்கிற ஆளுங்க கலந்துருக்கீங்க. பட் பல பேர் இங்கே இருக்கிறதுல mentally poor, mentally beggars. So உங்களோட மென்டலி இருக்கக்கூடிய பிச்சைக்காரத்தனத்தை மாற்றாத வரைக்கும் இங்கே எந்த ஒரு மலர்ச்சியும் மாற்றமும் வராது. தூக்கி எறிஞ்சிருங்க, வேற அறுத்து தூக்கி எறிஞ்சிருங்க. நான் இறைவனோட புத்திரன், எனக்கு சகலவிதமான தெய்வங்களும் எனக்கு அருள் புரியுது, எனக்கு எல்லா சித்தமுத்தர் குருமகான்களும் அருள் புரிவாங்கங்கிற நம்பிக்கையை மனசில் விட்டுங்க. நாங்கள் எல்லாம் சித்தர்களோட கொள்கையில் வந்தவங்க. ஒரு கை இந்த பிறவியை நாங்கள் பார்த்துருவோம். நாங்கள் பிறப்பை எடுத்துட்டோம், இறைவா என்னை பிறக்க வச்சுட்ட, ஒரு கை இந்த பிறவியை கொடுத்துட்டு இல்லை, உன்னோட மைந்தனாக ராஜகுமாரனாக நான் வாழ்ந்து பார்க்கணும். ராஜகுமாரனா, நார்மல் குமாரன் இல்லை. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நான் ஒரு ராஜகுமாரன். அவர் என்ன சுவிஸ் பேங்க்ல வந்து பல கோடி ரூபா வச்சுக்கிட்டு சொல்லலை, ராஜகுமாரன். ஏன்னா அந்த இறைவனை முழுமையாக நம்பினார். அவருக்கு குரு கொடுத்த உபதேசத்தை அப்படியே ஏற்றுக்கிட்டார். நீ தான்டா இறைவனோட புத்திரர். ஆமா, நான் தான் புத்திரன். எல்லாரும் ஒரு காலில் விழும்போது கூட தெளிவாக சொன்னார், டேய் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் இறைவனோட புத்திரர்கள் தான், நீங்கள் எல்லாரும் பரமபிதாவை நோக்கி வாங்க, இறைவன் உங்களுக்கு அருள் புரிய காத்துக்கிட்டு இருக்கான். நீ வந்தியாங்கிறது தான் கேள்வி, நம்பிக்கை இருந்துச்சாங்கிறது தான் கேள்வி.
பெரிய மகான், லிஜெண்டான மகான் ஷிரடி சாய்பாபா, ஒரு ஃபக்கீர், ஒரு சூஃபிச ஞானி. அந்த ஞானி தெளிவாக சொன்னார். அவரோட போதனை ரொம்ப சிம்பிளான போதனை, நம்பிக்கையுடன் பொறுமையாக இருங்கள், அவ்வளோதான் அவரோட போதனை. அவரோட எந்த சென்டருக்கு போனாலும் ஒரு பக்கம் என்ன எழுதியிருக்கு? நம்பிக்கை. ஒரு பக்கம் என்ன எழுதியிருக்கு? பொறுமை. நம்பிக்கையோட பொறுமையாரு, இறைவன் அருள் புரிவான். அல்லாஹ் மாலிக், இறைவனே பெரியவன், அவனை விட இந்த உலகத்தில் எவனும் பெரியவன். அதை நீ நம்பு. எவனும் பெரியவன் இல்லை, இறைவன் தான் பெரியவன். அதை நம்பு, அதில் சரண்டராக இறைவா எனக்கு குடுன்னு கேளுங்க. குபேரனை நம்ம உருவி உருவி கூப்பிட்டோம்னா குபேரன் வர்றதுக்கு யோசிப்பார். நான் இறைவனோட நாமத்தை கொண்டு கேட்குறேன், நீ வந்து அருள் புரிட்டானா புரிஞ்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இதுதான் உங்கள் பிரார்த்தனைக்கும் என்னோட பிரார்த்தனைக்கும் இருக்கிற வித்தியாசம். நீங்கள் குபேரன்ட்ட காலில் விழுந்து கேட்பீங்க, நான் குபேரனை குறவலையை பிடிச்சி கேட்பேன். கூடு என்ன இப்போ நானே கெட்டவனா? பட் நான் ஏன் குறவலையை பிடிச்சி கேட்குறேன்னா நான் கெட்டவன் இல்லை. நீங்கள் ஏன் காலை பிடிச்சி கேட்குறீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நீங்கள் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் வந்து கொண்டிருக்கிறீங்க, அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் அவரை போய் அங்கே பிடிச்சிங்கன்னா அவர் உங்களோட நாடி நரம்பெல்லாம் பிடிச்சி தூக்கி விட்டுருவார். அதனால நீங்கள் இப்போதைக்கு அவர் காலை தான் பிடிச்சவனு, வேறு வழி கிடையாது. பட் நம்ம கேட்குறது நல்ல விஷயத்துக்காக கேட்குறோம். நீங்கள்லாம் நல்ல செல்வ செழிப்போடு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. நான் ஏன் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, இந்த கலியுகத்திலப்பா என்னுடைய இந்த ஒரு 20-25 ஆண்டு கால ஆன்மீக வாழ்க்கையில் நான் பல மகான்களை பார்த்தேன், பல நல்லவங்களை பார்த்தேன். இந்த ஆன்மீகத்தில் எல்லாருமே என்னன்னா ஆன்மீகம் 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 ஆன்மீகம்னு ஜீவசமாதி, தர்கா, கோயில், அது இது, அந்த யோகம் இந்த யோகம், கடையோகம், அஷ்டாங்க யோகம், ராஜயோகம், வாசி யோகம் எல்லாம் போய் அனுபவித்து ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க. ஞானத்தை கூட ஏறிடுறாங்க. கடைசியில் அவங்களோட வாழ்க்கை வறுமையிலும் கொடுமையிலும் போய் முடிந்தது. அவங்க பணத்தை தேடல, குபேரனை கூப்பிடல, மகாலட்சுமியை கூப்பிடல. அவங்க கூப்பிட்டதெல்லாம் ஈஸ்வரனையும் பரம்பொருளையும் குருநாதர்களையும் கூப்பிட்டு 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 ஞானத்துலலாம் ஏறிட்டாங்க. ஆனால் இங்கே குடும்பம் இருக்குது, குழந்தை குட்டி இருக்குது, எல்லாம் ஞானத்தெல்லாம் முடிச்சுட்டு குடும்பத்தோடு வந்து தங்கும்போது அந்த குடும்பம் அவங்கள ரொம்ப கேவலப்படுத்துது. நம்ம போய் பழகும்போது நம்மலாம் அவங்கள போய் பார்க்கும்போது அந்த குடும்பமே நம்மள ஒரு மாதிரி பார்க்குது. என்ன இவனெல்லாம் வேறு வேலை வெட்டியில், இந்த ஆளே உருப்பிடலை, இந்த தம்பியாச்சும் ஏதோ டாக்டர் உருப்பிடணும்னு பார்த்தா இது வந்து இந்த ஆளோட சேர்ந்துக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு அந்த நிலை தெரியல. ஏன்னா இந்த உலக மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொருளில் ஜெயிச்சிங்கன்னா தான் நீங்கள் பெரிய ஆள், அருளில் ஜெயிச்சிங்கன்னா நீங்கள் பெரிய ஆள்லாம் கிடையாது. பொருளில் ஜெயிங்க. உங்கள் குடும்பமே இல்லைன்னா உங்களை தூத்தி எறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். இவெல்லாம் ஒரு வேஸ்ட்டு பீஸுன்றோம்.
அப்போ நான் பார்த்த அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு வகுப்பில் நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் பணம் ஒரு மாயைன்னு, காசு பணம் நகை நட்டு இதெல்லாம் எதுவும் உங்கள் கூட வராதுங்கிறது ஃபிலாசபிலாம் எனக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் வியாக்கியானம் பேசிட்டு எதுவுமே இல்லைன்னா பரதேசியாக போ. பரதேசிக்கு தான் இந்த ஃபிலாசபி ஒத்து வரும். நம்மளுக்கு இல்லை. நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு கண்ணு மாதிரி வேணும். மாடுதான் ஆனாலும் ஒரு போக்குண்டு, மனிதருக்கு இது தெரியலையான்ட்டார் அகத்தியர். மாடுதான் ஆனாலும் ஒரு போக்குண்டு, மனிதனுக்கும் அவ்வளவும் தெரியாத ஐயா அப்படின்னார். பல பெரிய ரகசியம் இது. ஒரு மாட்டு வண்டியில பூட்டின மாடு, அந்த மாட்டு ஓட்டிட்டு வரானே வண்டிக்காரன், அவன் தூங்கிட்டாலும் அது கரெக்டாக வீட்டுக்கு போய் சேர்க்கும்னு ஒரு தத்துவம் இருக்கு. ஆனால் இன்னொரு தத்துவம் ஒன்று இருக்கு, ஒளிஞ்சிருக்கு. ஒரு மாட்டு வண்டியில் பூட்டிய 2 மாடுகள், ஒரு மாடுக்கு கால் வலிச்சு ஒரு மாடு ஸ்லோ ஆயிடுச்சுன்னா இன்னொரு மாடு ஆட்டோமேட்டிக்காக அதுக்காக ஸ்லோவாக நடக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட். ஒரு மாட்டுக்கு இருக்கக்கூடிய புரிதல் கூட மனிதனுக்கு இல்லைன்னாரு. மாடுதான் ஆனாலும் ஒரு போக்குண்டு. ஒரு மாடு, ஒரு பசு மாடு, ஒரு காளை மாடு மாட்டு வண்டியில பூட்டியிருக்கான். அதே மாதிரி மேய்க்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா பசு மாடு இருக்குல்ல, பசு மாடு பாருங்க, மேஞ்ச உடனே தன்னுடைய கன்றுக்கு பால் கொடுக்க வரும். அதுதான் பசு மிக உயரியது. அதே மாதிரி பசு வந்து சண்டை போட்டு மேயாது. காளை மாடு ரெண்டும் முட்டிக்கிட்டு மேயும். பசு மாடு மேய்ஞ்சி பார்த்துருக்கீங்களா? சுத்தமாக பொறுமையாக மேயும். 10 பசு மாடை விட்டிங்கனாலும் அதுங்க வந்து சண்டையே போட்டுக்காது. டக்கு டக்குன்னு வந்து இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம்லாம் மேயாது, பொறுமையாக மேயும். அது பார்க்கறதுக்கு அது வந்து அது ஒரே போக்கில் இருக்கும். அதுதான் பசு உயரியதும். இந்த காளை மாடோட பெரிய மகத்துவம் என்ன? ஏன் நந்தின்னு அதை வந்து நம்ம கும்பிட்றோம், சிவபெருமானையே அதை வாகனமாக வச்சிருக்காருன்னா அதோட அட்ஜஸ்ட்மெண்ட் லெவல். ஒரு மாட்டு வண்டியில் பூட்டிய 2 மாட்டில் ஒரு மாடு வந்து கொஞ்சம் கால் வலிச்சு பொறுமையாக நடந்தால் இன்னொரு மாடும் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுமையாக நடக்கும். ஆனால் மனுஷனோட வாழ்க்கை, கணவன் மனைவியோட புரிதல்கள் ரொம்ப கஷ்டம். அதுதான் சொன்னார், மாடு தான் ஆனாலும் ஒரு போக்குண்டு, மனிதனுக்கு இது கூட தெரியலையான்ட்டார். இப்போ மனிதன் எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாருன்னா, இக வாழ்க்கை பர வாழ்க்கைன்னு ரெண்டு இருக்கு. இகபர பொருளாய் பரபர பொருளாய் அகமர பொருந்தி அருட்பெருஞ்சோதி. இகத்துல உங்களுக்கு பொருளாகவும் இருப்பதும் அவனுடைய அருள்தான். பர வாழ்க்கையை நோக்கி போகும்போது உங்களுக்கு அருளை கொடுத்து உங்களுக்கு அதற்கு தேவையான பொருளை கொடுப்பதும் அதே இறைதான். அப்ப இந்த புரிதல் வந்து உங்களுக்கு வரணும் இல்லையா? மாயை தான், மாயையை கொண்டு மாயையை வெல்வது.
GnaniBirundavanar.